கவலையே படாத பப்ளு, இப்பவும் உன்னால ரேஸ்ல ஜெயிக்க முடியும். நீ ரேஸ்ல ஓடும்போது ஃபினிஷ் லைன் கிட்ட உன் மனசுக்கு பிடிச்ச விஷயம் இருக்கிறதா நீ நினைச்சுக்கணும்.
Hi, welcome தங்கமகள் சேனல்.
அப்படி நினைச்சு ஓட வெற்றி கண்டிப்பா உனக்குதான் பப்ளு.
என் அன்புறவுகள் அனைவரும் லைவுக்கு வாருங்கள், ஓடோடி வாருங்கள், பேசலாம். நான் தான் ரேவதி. நான் வந்து விட்டேன் லைவுக்கு. அனைத்து உள்ளங்களும் வாருங்கள். என் ஜோடி மஞ்சக்கூரி. ம் இனியவனே
இப்பயா?
வந்து வரும்போது வண்டி உள்ள நிறுத்துறேங்க. என் ஜோடி மஞ்சக்குருவி சாயந்தரம் இனியவன். ஹாய் தங்கச்சிமா. என்னது செல்லம் எப்படி இருக்கு? அது என்ன படிக்க தெரியலையே. கோல் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சகுமார் ஹாய். உன்ன மாதிரி பைத்தியத்தை நான் பார்த்ததே இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஆனா எதைய பத்தியும் கேட்குறீங்கன்னு தெரியுது.
இன்னைக்கு எங்க மகாராஜாவோட ஆனப்படி உன்னை நான் பொட்டலம் கட்டாம விட மாட்டேன்.
ஸோ சாரி, என்னால் எனக்கு படிக்க தெரியல. ஹாய், சாப்பிட்டீங்களா கண்ணாடி தங்கச்சி? அண்ணா இப்பதான் சாப்பாடு ரெடி ஆயிட்டு இருக்கு. சதீஷ்குமார் ஹாய், வணக்கம். லைக் போட்டீங்களா? ரொம்ப நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஸ்பெஷல் என்ன உங்க வீட்டுல? உச்சி மேல பாகுபலியா? ஐயோ அண்ணா சாரி, ரொம்ப நல்லா இருக்கு பாகுபலி, நல்லா இருக்கு. எப்படி இருக்கு எங்க பப்பி குட்டி? அழகா இருக்கா? நல்லா இருக்கா? ம் ஹாய் டார்லிங் சிவா, வாங்க.
அப்படின்னு சொல்லாத, அவன் பேர் சேனல்.
Welcome மாமா. ஹாய் ஷான் குட்டி, போயிட்டு வரேன்டா. ஹாய் ஆண்டி, செம்மையா இருக்கீங்க. தேங்க்யூமா, thank you, நன்றி. கொஞ்சம் தலையை வலிக்குதுடா டேய். நான் போ போயிட்டு வர வரைக்கும் டிவி ஆஃப் பண்ணிட்டு போறேன். நாய்க்குட்டி இருக்கிறத சொல்லாதீங்க அவங்ககிட்ட. ஆ
சேன் சேன் குட்டி சான் சான் பாட சான்.
Aunty love you hi.
டக்குனு போ, வெளில ஓடி போயிடுவான்.
சாப்பிட்டாச்சா? என்ன இல்லை, இப்போ தான் ரெடி ஆகிட்டுருக்கு.
சான் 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 குட்டி சான் சான் சான்.
நம்ம சைடு ரொம்ப. வணக்கம், லவ் you aunty. ஒரு கிஸ் வேணுமா? எங்கள் வீட்டில் தோசை கரண்டி இருக்கு, வா வச்சு விட்றேன். நைட்டு டியூட்டி இல்லை. ஹாய் ஆண்டி, நீங்கள் செம்ம. அப்படியா, விரவு கட்டியா? Okay okay. Balu Kalai hi, love you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். Please darling. Revathi how are you? நல்லா இருக்கேன். Sarathi hi. Vikram Gopi hi. Sweet பே ஹோன்லி. சாப்பிட்டீங்களா விஜய்? நீங்கள் எந்த ஊர்? இனியவன் ஆண்டி நீங்கள் ரொம்ப நம்ம ஊர் இவ்வளோ அழகாக இருக்குது. ஹாய் ரேவதி, சாப்பிட்டாச்சா? ஹலோ, என்ன கலர்? ஆ ஹாய் தங்கம், சாப்பிட்டேன்னு. How are you? நல்லா இருக்கேன். கோபி, விக்ரம் கோபி ரொம்ப நல்லா இருக்கேன் மேடம். உங்கள் வாய்ஸ் சூப்பர். உங்கள் பெயர் என்ன? ரேவதி. நீ யாருப்பா? நான் ஒரு பிள்ளைகளுக்கு அம்மா, என் வீட்டுக்காருக்கு மனைவி, எங்கள் அம்மாவுக்கு பிள்ளை, எங்கள் அக்கா தங்கச்சிங்களுக்கு அக்கா தங்கச்சி தங்கச்சி, அந்த மாதிரி ஒரு பெண். Your shorts video is very beautiful. Thank you thank you. நன்றி நன்றி நன்றி. பார்க்குறீங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். பரமக்குடி செல்வகுமார் ஹாய். சிந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை. காது தோடு சூப்பராக இருக்கு மேடம். நன்றி ஆறுமுகசாமி, நன்றி நன்றி. Sir Vel nice sorry aunty. Night night வீட்டுக்கு வரலாமா? உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கார அமுச்சு வைக்கிட்டாடா? ஜீவிதா, உங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கார அமுச்சு வைக்கிட்டா? ஆ வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? ஆமாம், எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. ராஜ், இன்னைக்கு சூப்பராக இருக்கே. நான் எப்போவுமே நல்லா தான் இருப்பேன். சூப்பர் அக்கா. சாரி. குட் நைட் ஸ்வீட் தங்கச்சிமா, பாய். சிவகாசி பெருமாள் சிஸ்டர் ஹாய். வாங்க சிவகாசி பெருமாள், எப்படி இருக்கீங்க? செம்ம பதில்மா. வணக்கம் சகோதரி. திருநெல்வேலி நடராஜன். இல்லை, இப்படிலாம் பதில் சொன்னால் தான் உங்களுக்கு பிடிக்கும் போல். நம்மளுக்கு பேச தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்களாட்டிருக்கு. ரேவதி போட்டேன். ஆட்டோகிராஃப் செந்தில், வாங்க வாங்க செந்தில், வணக்கம். எப்படி இருக்கீங்க ஆட்டோகிராஃப் செந்தில்? நான் உங்களை முன்னாடி நேரில் பார்த்துருக்கிறேன். என்னைய நீங்கள் பார்த்துருக்கலாம். திருப்பூரில் இருப்பீங்க, கம்பெனியில் இருந்திருந்தீங்கன்னா பார்த்துருக்கலாம்.
ஹாய், உங்கள் ஆரோக்கியத்தின் ரகசியம் என்ன? நானே பன்னி மாடு மாதிரி வளர்ந்து கிடக்க, ஆரோக்கியத்தின் ரகசியம் தானே. ஏங்க நீங்கள் வேறு. ஹாய், நீங்கள் எந்த ஊருங்க? திருப்பூர். அப்பு ஹாய். ஹாய் அக்கா. Hi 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 beautiful அம்மா. Hi sister. உனக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் தான் வார்ன் பண்ணுவேன். கபிலன் இல்லன் மேடம், நீங்கள் என்ன ஒரு வாய்ஸ் சூப்பராக இருக்குது madam. Thank you Sekar. You from Ray Tiruppur. உன்னுடைய பேரை சொல்லி தேசம் முழுக்க வீசும். ஹாய், இனி இரவு வணக்கம். லைக் போட்டாச்சு. Okay bye. Balaraja echo Vicky, என்ன டார்லிங் கோவமாக இருக்கீங்க? கமெண்ட் வர்றதை பொறுத்து தான் நம்ம சிரிக்கிறதும் கோவமாக இருக்கிறதும். ஹாய், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். பாண்டியன் பாண்டி ஆண்டி என்ன பண்ணுறீங்க? நான் லைவில் பேசிகிட்டு இருக்கேங்க. வணக்கம் ரேவதி. ரொம்ப அழகாக இருக்கீங்க ஆண்டி. மேடம், நீங்கள் குஷ்புவின் தங்கச்சியா? ஆ, மாமா பிள்ளை. குஷ்புவோட மாமா பிள்ளை நான். மக்களே, ரேவதிமா சுகமா சாப்பிட்டியாப்பா? பிள்ளைகள் சுகமா? லைக் போட்டாச்சுமா. நன்றிம்மா, நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? உடல்நிலை எப்படி இருக்குது? Very beautiful Bhaskar. பாய் தங்கச்சி. நேத்திக்கு நீ சரியாகவே பேசல. அப்படியா? நேற்று என்னாச்சு? ஆமாம், நேற்று கால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி போயிட்டால. இன்றைக்கே பாரு நின்றுட்டு தான் இருக்க பாருங்க. இன்னைக்கு தலைவலி. கால் கொலுசு காட்டுங்கள் ப்ளீஸ் ஆண்டி. நீங்கள் பேசுங்க ஆண்டி. பதினெட்டாவது லைக் போட்டாச்சு மக்களே. தேங்க்யூம்மா, thank you. Live வீட்டுக்கு வந்தால் என்ன கொடுப்பீங்க? நல்லபடியாக ஒரு ரிலேஷன் முறையில் அண்ணனாவோ ஒரு தோழனாவோ சகோதரன் வந்தீங்கன்னா சாப்பாடு கொடுப்போம், தண்ணி கொடுப்போம், உபசரிப்போம். இல்லை நீங்கள் ஏட்டிக்கு போட்டியே ஏதாவது கமெண்ட் பண்ணீங்கன்னா எங்கள் வீட்டில் தோசை கரண்டி இருக்குது, ஒன்றும் செய்ய மாட்டோம். பழுக்க போட்டு நறுக்குன்னு இழுத்துக்குவோம். இதெல்லாம் பழைய டைலாக்குன்னு நினைக்காதீங்க, நான் செய்வேன். திருப்பூர். ஆமாம், என்ன பேசுங்க ஆண்டி, என்கிட்ட பேசுங்க ஆண்டி. பேசிட்டு தான் இருக்கேன். என்னடி பண்ணுற? நான் லைவில் பேசிகிட்டு இருக்கேன்டா, உனக்கு தெரியாதாடா சிவராஜன்? ஹாய் ஆண்டி, பேசுங்க. அப்பா வணக்கம் ரேவதி. நேற்றுக்கு சரியாகவே பேசுது. சரி, உங்களுக்கு புரியல போல இருக்கு நான் சொல்கிறது. டார்லிங் ஆண்டி, என்ன special sister? Hi darling, love you. Dialogue super, thank you Anna, thank you. மணி பத்தரை. நீங்கள் எதுக்கு லைவ் வராதீங்க? லைவ் வந்தால் பேட் கமெண்ட் வரும், அதனால் வராதீங்க. லைவ் வந்தால் பேட் கமெண்ட் போடணுன்னு ஏதாவது இருக்கா? இல்லை நான் கேட்குறேன், லைவ் வந்தால் பேட் கமெண்ட் போடணும்னு ஏதாவது இருக்கான்னு கேட்குறேன். சாப்பிட்டாச்சா? வீட்டில் அனைவரும் நலமா? எல்லோரும் நல்லா இருக்காங்க. நானும் லைக் போட்டேன், நன்றி. நீ சூப்பர் ஆண்டி. அக்கா நீங்கள் அழகு. பேபி, அவங்களுக்கு புரியல பேபி. நான் ஒரு சில கமெண்ட்டுக்கு பதில் சொல்கிறது அவங்களுக்கு புரியல போல். அப்போ நான் புரிகிற மாதிரி சொல்ல வேண்டியது இருக்கும். என்னடா நம்ம லைவுக்கு வராங்களே அப்படின்னு சொல்லி நானும் மரியாதையாக பேசிட்டு போனால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா வாரண்டியாக வாயை கொடுத்து வாங்கிக்க போகிறீங்க. முடிஞ்சுச்சு, கிச்சன் ஒர்க்கு முடிஞ்சுச்சு, சமைச்சாச்சு. Hi super, so sweet. உங்கள் ஃபேஸ் அழகிய வட்ட நிலவு, thank you. வந்துட்டியடி பொண்டாட்டி. நான் உங்களுக்கு பொண்டாட்டியா? அப்போ உங்கள் வீ உங்கள் பொண்டாட்டி யாருக்கு பொண்டாட்டி? இங்கே சோறு போடுவீங்களா? வாங்க, உங்களுக்கு என்ன கறி சோறு தானே. என்னங்க இது கீழே போயிட்டா அந்த சோத்துக்கு என்னங்க இருக்குது சொல்லுங்கள். இது வரைக்கும் தான் அந்த சோத்தோட ருசியெல்லாம். கறி சோறு இதெல்லாம் ஒரு இதாங்க. ஆண்டி Hi Karur Kannan, good night. வணக்கம். வரும்போது ஆ
உனக்கு மேல சோம்பேறி தூங்குதுமா.
வரும்போது காமெடியாக வருது. இதுக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா ராஜ்? சொல்லுங்கள். இந்த இருப்பீங்களா ஆண்டி? தோசை கரண்டி காமெடி. எங்கள் வீட்டுக்காரர் எங்கன்னா அவசியம் தெரிஞ்சுக்கணுமா? ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, பார்க்கலாம், காட்டுறேன். இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் ஆண்டி. வேணாம், உனக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற வயசு எனக்கு இல்லைப்பா. இடுப்பை காட்டுங்களா? உங்கள் அம்மா அப்படியே கிச்சனில், உங்கள் அம்மாவோ இல்லை உன் தங்கச்சியோ உன் பொண்டாட்டியோ கிச்சனில் சமைச்சிட்ருப்பாங்க, வாசல் கூட்டிகிட்ருப்பாங்க, கோலம் போட்டிருப்பாங்க, வீட்டு வேலை செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ தெரியும் பாரு இடுப்பு. போய் பார்த்துட்டு வா, அது இதை விட நல்லாயிருக்கும். வாங்க கரூர் கண்ணன்.
அம்மா. ஏ சான் சான் வா சான்.
எவனோ ஒருவன் யாசிக்கிறான். நல்லதோர் நேரலையில் யாரும் பேட் கமெண்ட் பதிவிட வேண்டாம். நீங்கள் எந்த ஊர் அக்கா? நான் திருப்பூர் ஆண்டி. ஃப்ரெண்ட்ஸாக இருப்பீங்களா ஆண்டி? எவனோ ஒருவன் யாசிக்கிறான்.
பாட்டிமா.
என்னடா உங்க பாட்டெல்லாம் பாடுற, நீ பாட்டிமாவை தேடி போற?
பலூன் வந்து ஏறிட்டு போறாங்க போ.
ஆ?
என்னதா என்ன
ஆசையெல்லாம் கேட்பேன், எனக்கு பிடிக்காது. நானே பயந்து போனேன், நாய்க்கு போகணும்.
நாய்க்குட்டி பார்த்துட்டியா? நாய்க்குட்டி பார்த்துட்டியா?
என்ன பண்ணுறது?
கடிப்பான், துரத்தி துரத்தி கடிப்பான்.
போய்க்கிறோமா? செருப்பாக இருந்துச்சு பத்திரமா.
அட்டாக்.
சரி.
அதை எடுத்துட்டு வந்துட்டான். நல்லா இறுக்கி பிடிச்சி வச்சு இறுக்கி பிடிச்சி எடுத்துட்டு வந்தேன். வீட்டுக்கு வாங்கினேன், செருப்பு தூக்கி இருந்துச்சு.
சரி, என்ன பண்ணலாம் அதுக்கு?
ரெண்டு நாள் குடிக்காமல் இருக்க சொல்லுங்க இருக்கிறேன்.
சான் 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 குட்டி சான்.
ஆ, ஆனால் அந்த ரெண்டு நாளைக்கு என்ன பண்ணுற?
லைவ்ல இருக்கியா?
எனக்கு பேண்ட் ஷர்ட் எடுத்து கொடுத்துரு. விட்ற மாதிரி ரெண்டு நாள் குடிக்காமல் இருக்கிறேன்.
காசு கொடுக்குறியா?
பேண்ட் போகிறப்ப யார் டீ காசு கொடுத்தாலும்.
எடுத்துட்டு வந்தியா காசு?
நாய் குட்டி பிடிக்க வேண்டாம்.
ஏ இது ஜூஸ்.
காஸ்ட்லியானது. ஏய்
டின்னு நல்லா இருக்கும். அதே பாட்டிலை விட டின்னு
என்ன
ஏய்
தான் நல்லா இருக்கும்.
கொக்கோ கோலாவ?
இங்க பாரு, தாத்தாவை அட்டாக் பண்றா.
தாத்தாவை அட்டாக் பண்ணு. தாத்தா தாத்தா எப்படி இருக்கீங்க தாத்தா?
தாத்தா ம்.
இப்போ அது ஒன்றும் பண்ணாது தாத்தா. பயந்தேன்னா துரத்தும், பரவாயில்ல வச்சுக்கோ.
கீழே விட போற மாதிரி
வண்டியை உள்ள நிறுத்திட்டு சட்டையை கழட்டணும்.
அல வர்ற.
சரி, ஒரு வார்த்தை கூட சொல்லல.
ஹலா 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 ஹலா
ஏய், அங்க போட்டு போடாத கொடுங்க.
சிஸ்டர் இரவு வணக்கம்.
ஹலா ஹலா. ரைட் விடு. ஹலா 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 ஹலா.
ஆண்டி சொல்லுங்க.
சரி சரி.
ஆனா நம்மளும் போலாம் போலாம்.
பிரபு மேல்.
ஆ
வியர்க்குது, ஃபேன் போடலையா? ஓடுது. எங்கள் வீட்டு ஃபேனு பயங்கர ஸ்பீடு, ரன்னிங் ஸ்பீடு. ரேஸில் விட்டா எங்கள் வேன் தான் வேகம் ஓடும். இல்லைங்க, ஃபேன் ஸ்லோவாயிடுச்சு. அது என்ன அந்த கம்ப்ரஸனை எதுவுமே மாற்றுவாங்களாம்ல, அது மாற்றுறதுக்கு நேரம் இல்லை. எங்கள் வீட்டுக்காரன் மாற்ற சொன்னால் அதுக்கு நேரம் இல்லை அவருக்கு. சும்மா சொல்லுவாங்களா, ஆணை வாங்கணும்னால சவுக்கு வாங்க முடியலன்ட்டு. அந்த கதை தான் என் கதை. சிஸ்டர் பியூட்டிஃபுல் முப்பத்தி ஆறாவது லைக் டன். சுடலை முத்து வாங்க வணக்கம். எனக்கு ரொம்ப நான் சைவம் ஆண்டி. ஏ உங்கள் உங்கள் அப்பா கிட்ட விட்டுரு, உங்கள் அப்பா வந்தோடனே விட்டுரு. அந்த நாய் வீட்டுக்கு போய் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
என் அப்பா வந்தாலும் கீழே ஊற்றணும்.
Miss you beam shopping sister like முப்பத்தி ஏழு போட்டாச்சு. அருமை பிரகாசம்.
இந்த நைட் என்ன பண்ணுச்சு தெரியுமா? நீ தூங்கும் போது பின்னாடியே வந்து உட்காந்து.
ஓகே பாய். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பாடு போட போகிறேன், டைம் ஆச்சு. நான் நாளைக்கு சிஸ்டர் தேவி சிஸ்டர் வாங்க வணக்கம். இந்த மாதிரி கமெண்ட் தான் என் வீட்டுக்காரர் லைவ் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நீ தான் அவருக்கு என்ன நிறைய சண்டை வருது.
அப்படி இல்லை சிஸ்டர், அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது, பார்க்கக்கூடாது. அப்படி வந்து அது என்ன காரணம்னு நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து லைவை கட் பண்ணுறதுக்காகவோ நம்ம லைவ் போட விடாம தொந்தரவு, இதெல்லாம் வந்து ஏவி விட்டது. இதெல்லாம் வந்து நல்ல ஐடி வச்சிருக்கிறவங்க, பேக் ஐடி உள்ளவங்க மட்டும்தான் பேட் கமெண்ட் பண்ணுவாங்க, எல்லாருமே பண்ண மாட்டாங்க.
ஆ
அவங்களுக்கு வீம்புக்கே நம்ம லைவ் போடணும்.
ஆ
நானும் வந்த புதுசில் அப்படி தான் இருந்தேன். ஓகே பாய், நான் வந்து லைவ் முடிச்சுக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் பசிக்குதான், நான் போய் சாப்பாடு போடணும்.
அம்மா அம்மா, இந்த மேட்டையை போட்டு.
நாளைக்கு லைவ் வரேன். Good night.